ஹலோ ஒன்றால் கைஸ், சிம்பு அடுத்து நடிக்க போகிற படத்தில் திருநங்கையாக நடிக்க போகிறதாவும், அதுக்கப்புறம் தக்லைஃப் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. சிம்புவை பற்றி அண்ட் த்ரிஷாவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அண்ட் கமலஹாசனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோ நம்ம ஃபுல் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து நம்ம சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பில் பட்டன் ஆலில் போட்டுச்சுங்க அப்படின்னா அடுத்து போட போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு ஒன்று கொண்டு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு வந்து அடுத்து நடிக்க போகிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கையாக வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போகிறாராம். இது யார் யாருக்கு தெரியும் தெரியல. பட் சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நடிக்க போகிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கையாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் இப்போ நடந்துச்சுல, அந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் பிஸியாக இருந்தனால தக்லைஃப் ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்கேற்கல. அண்ட் அந்த தக்லைஃப் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவும் நடிக்கிறார். இது எத்தனை மணி தெரியும் தெரியல. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து இரட்டை வேடத்தில் வந்து நடிக்கிறாராம். அதாவது ரெண்டு சிம்பு வந்து அதாவது ரெண்டு உருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போகிறாரா. அந்த சிம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா thrisha தான் இருக்காங்களாமா. இதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனை தெரியும் தெரியல. ஸோ இவ்வளோ அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தக்லைஃப் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை வேடம் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த படத்தில் thrisha வந்து பார்த்தீங்கன்னா சிம்புக்கு ஜோடியாக இருக்குது. அதுக்கப்புறம் தக்லைஃப் படத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு ஒரு படம் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து திருநங்கையாக இருக்காரு அப்படின்னு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தான் அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்து போட போகிற சினிமா அப்டேட்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு உடனே வரும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye. நான் உங்களுக்கு கார்த்தி. நாளைக்கு நான் ஒரு நல்ல அப்டேட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you.